ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த அழகான த்ரீ பிஹெச்கே வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த அழகான த்ரீ பிஹெச்கே வீடு எங்கே லொக்கேட் இருக்குதுன்னு இந்த வீடியோக்குள்ளே முழுசாக போய் பார்த்துருவோம் வாங்க. இந்த அழகான த்ரீ பிஹெச்கே வீடு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டாயிரத்தி இரநூறு பில்டிங் ஏரியா பண்ணியிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்தே வாசல் வச்சு கொடுத்துருக்காங்க. வீடு வேறு லெவலில் அல்டிமேட்டாக எலிவேஷனில் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தாங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஈரோட்லேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளாரையே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே அமைச்சிருக்காங்க. சரி வாங்க, நம்ம இந்த வீட்டுக்குள்ளார போய் வீட்டை எப்படி பில்டப் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருவோம் வாங்க. இந்த வீட்டுக்கு எழுநூறு அடி வரைக்கும் உங்களுக்கு போர் போட்டு கொடுத்துருக்காங்க. பத்தாயிரம் லிட்டரு அண்டர் வாட்டர் டேங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய போர்ட்டிக்கோவே வந்துருச்சுங்க. வீட்டை சுற்றி நல்லா ரெண்டு அடி கேப் விட்டு கட்டியிருக்காங்க. வெளியே ஒரு அவுட்ரு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் இல்லாமல் இந்தியன் டாய்லெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. டோர் பார்த்தீங்கன்னா தேக்குட்டில் தாங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளார போய் பார்த்துருவோம். ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்காக உங்களுக்கு ரெண்டு விண்டோ பெரிய விண்டோவாகவே கொடுத்துருக்காங்க ஹால்லேயே. இந்த வீடு உங்களுக்கு டியூப்ளெக்ஸ் மாடலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்கிற கிச்சன் வித் டைனிங் வந்து கொடுத்துருக்காங்க. இது கபோர்டு ஒர்க் பண்ணால் நல்லா சூப்பராக இருக்குங்க. கிச்சனுக்குள்ளாரையே உங்களுக்கு ஸ்டோரேஜ் ரூம் தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போது ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் போய் பார்த்துருவோம். பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினாறுங்கிறது மா பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க வெண்டிலேஷனுக்காக. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூமுங்க இது. நல்ல பெரிய பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. இப்போது நம்ம மேலே போய் மீதி ரெண்டு பெட்ரூமையும் பார்த்துருவோம் வாங்க. மேலே உங்களுக்கு பத்துக்கு இருபதுங்கிற சிட் அவுட் ஏரியா மிக பெருசாகவே நல்லா கொடுத்துருக்காங்க. இது செகண்ட் பெட்ரூமுங்க. இதுவும் மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்காக. பெரிய பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக தேர்ட் பெட்ரூம் பார்த்துருவோம். இது பதினொன்று பதினொன்றுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூம். வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம்.